NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பத்திரிகையாளர்கள் பல கட்டங்களில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அரசியல் கட்சிகளிலே ஊழல் முறைகேடுகளை வெளிப்படுத்துகிற ஒரு மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை டேட்டா வாரியாக சொல்கிறார். மாற்றுக்கருத்தில் நம்மளும் டேட்டா வாரியாக சொல்லணும். நம்மள்ட்டையும் நோட் புக் எடுத்து நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர், குளத்தூர் சார்பதிவாளர் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று நம்ம ஏற்கனவே செய்தியை போட்டிருக்கோம். குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலை வந்து நில மோசடியிலும் சேர்ந்து சப்டிவிஷன்லையும் சரி பல இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கார். அதே போல் மண்ணச்சநல்லூர் சார்பதிவாளர் கோகிலா அதற்கு முன்னாடி இருந்தவங்களும் பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க. இப்போ டேட்டா வாரியை நம்ம பட்டியல் எடுத்து கொடுக்குறோம், செய்தியை நம்ம போடுறோம். அதை வந்து அண்ணாமலை பயன்படுத்திக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம கொடுக்குற தகவலை பாஜக வந்து குறிப்பெடுத்துக் கொள்கிறது, என் போன்றவர்கள் போடுகிற செய்தியை குறிப்பெடுத்துக் கொள்கிறது. அவர்களும் பல ஆவணங்களை வைத்து டேட்டா வாரியாக அண்ணாமலை பேசுகிறார், நடவடிக்கை எடுக்க வைக்கிறார். அவருக்கு தெரிஞ்ச காவல்துறை அரசு வட்டாரங்களில் சொல்லி நடவடிக்கை எடுக்க வைக்கிறார். மாற்று கருத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நெருக்கடி கொடுப்பதில் அண்ணாமலை கைதேர்ந்தவர், மாற்று கருத்தில். ஆனால் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் ஸ்ரீதர் என்ற ஒரு ஆணையர் இருக்கார். அந்த ஆணையர் என்ன சொல்றாருன்னா, 19 வழக்கில் ஒரே நாளில் விசாரணை நடந்துச்சு. 22/1/2024 ஒரே நாளில் 19 வழக்குகளை தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் சந்தித்த ஒரே நபர் இந்த திருச்சியிலிருந்து ரங்கராஜ் பாலண்டார் நான் தான். அப்ப ஸ்ரீதர் அவர்கள் சொல்லுகிறார், பொது தகவல் அலுவலகத்தில் 2020 சம்பந்தப்பட்ட வழக்கு, 2021 சம்பந்தப்பட்ட வழக்கு தான். நான் சொன்னேன், சார் 2 வருஷமா இந்த வழக்கு வந்து தாமதமாக இருக்கு, 2 வருஷமா அந்த பொது தகவல் அலுவலர்கள் தகவல் வழங்கலைன்னா அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. அப்போ அந்த பொது தகவல் அலுவலர்கள்ட்ட ஸ்ரீதர், தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் என்ன பண்ண, 2 வருஷமா தகவல் கொடுக்காம என்னையா பண்ண? அப்போ ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட கோப்புகளை நீங்கள் மறைச்சிட்டு போலியான தகவல் கொடுக்கறதுக்கு நீ முயற்சி பண்ணியிருக்கியா அப்படின்னு பிடிச்சி ஒரு எக்கு எக்கணுமா வேண்டாமா? அந்த வேலைகளை ஸ்ரீதர் செய்யாமல் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் 19 வழக்குகளை விசாரிக்கிற ஸ்ரீதர் என்ன சொல்றாருன்னா, ரங்கராஜ் பாலண்டாருக்கு முறையான தகவலை கொடுங்க, 2 வருஷமா ஏன் தாமதப்படுத்துங்கன்னு சொல்லாம, பொது தகவலாளரே நீங்கள் மனுதாரர் ரங்கராஜ் பாலண்டாருக்கு 100 பக்கம் மட்டும் கொடுங்க, அந்த 100 பக்கத்துக்குள்ள ஊழல் முறைகேடுகளை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிக்கலன்னா போகட்டும். எவ்வளோ பெரிய ஒரு மட்டமான தீர்ப்பு. நீதிமன்றத்திற்கு சமமாக தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தை சமூக ஆர்வலர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளோ பெரிய தவறுங்கிறது இந்த வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாகணும். இப்போ தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் செல்வராஜுங்கிற ஒரு மாநில தகவல் ஆணையர் இருக்கார். மிக நேர்மையாக, கட்சி குச்சியெல்லாம் பார்க்க மாட்டார், என்ன மிக நேர்மையாக தீர்ப்பு வழங்கக்கூடியவர். மனுதாரரே போகவில்லை என்று சொன்னாலும் நீ என்ன தகவல் கொடுத்தன்னு பொது தகவல் அலுவலர்கிட்ட வாங்கிட்டு குறிப்பு எடுத்துக்கிட்டு இதுதான் தீர்ப்பு.
அப்படிங்கிற தீர்ப்பை கொடுத்து மிக நடுநிலையாக செல்வராஜ் அவர்கள் செயல்படுகிறார். ஆனால் ஸ்ரீதர் என்ன சொல்றாருன்னா, மற்ற ஆணையர்கள் எப்படி செயல்படுறாங்கன்னு எனக்கு தேவையில்லை, என்னை பொறுத்தவரையிலையும் 100 பக்கம் தான் கொடுக்கணும் இலவசமாக, இரண்டாம் மேல்முறையீட்டுக்கு பின்னரும் 100 பக்கம் தான் கொடுக்கணும். அந்த 100 பக்கத்துக்குள்ளே ரங்கராஜ் பாலண்டாரோ மற்ற யாரோ வந்து ஊழலை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிக்கலன்னா போகட்டும். எவ்வளோ ஒரு அக்கறை இல்லாத ஒரு நிலைமையில் ஒரு மாநில தகவல் ஆணையராக இருந்து கொண்டு ஒரு பொறுப்பற்ற நிலைமையில் அவர் பேசுகிறார். ஏன் இந்த கோபம், ஏன் இந்த வன்மம்? காரணம், அவர் வந்து ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்குகளை பொது தகவல் அலுவலருக்கு ஆதரவாக செயல்பட்டார், ஓரவஞ்சனை தீர்ப்பு வழங்குகிறார் என்று நான் வந்து ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் மனு போட்டேன், புகார் அனுப்பிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் மாநில தகவல் ஆணையர் ஸ்ரீதர் அவர்கள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை, அவர் கையெழுத்து போட்ட கோப்புகளை நான் கேட்டிருக்கேன். அதாவதுங்க, ஸ்ரீதருக்கும் மூக்கு முன்னாடி தான் இருக்குது, எனக்கும் மூக்கு முன்னாடி தான் இருக்குது, எல்லா நீதிபதிகளுக்கும் மூக்கு முன்னாடி தான், பின்னாடி கிடையாது. மூளை இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கும். பெரிய அறிவாளின்னு நானும் நினைக்கல, யாரும் நினைக்க கூடாது. என்னுடைய மக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிற மாநில தகவல் ஆணையர்கள் நேர்மையா செல்வராஜ் போல செயல்படணுமா வேண்டாமா? மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் மிக நேர்த்தியாக நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஊழல்வாதிகளெல்லாம் அவரை பார்த்தால் அஞ்சி நடுங்குகிறார்கள். ஆனால் ஸ்ரீதர் போன்றவர்கள் இப்படி ஓரவஞ்சனை தீர்ப்பு வழங்குகிற நீங்கள் இந்த மாநில தகவல் ஆணையராக இருப்பது என்பதை தாண்டி அவர் என் சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்க வேண்டாம் என்று நான் வந்து புகார் மனுவா நான் மனு அனுப்பியிருக்கேன். நான் அவரை பற்றி குறையா சொல்லலைங்க, அவருடைய சுபாவம் அப்படித்தான். அரசாங்க அதிகாரிகளை, ஊழல்வாதிகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடுகளை காப்பாற்றி வருகிற வகையில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ என்ற சந்தேகம் எமக்கு எழுகிறது. அதனால தான் அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம ஒரு தகவலை சொல்றோம். மத்திய மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் இந்த ஸ்ரீதர் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, 100 பக்கத்துக்கு மேலே தகவல் கொடுக்காதீங்க. முதல் மேல்முறையீட்டுக்கு பின்னருக்கு அப்புறமே வந்து 2000 பக்கமாக இருந்தாலும் இலவசமாக கொடுத்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்துலேருந்து எனக்கு 80 கிலோ வந்துச்சு, ஒரு மூட்டை வந்துச்சு தெரியுமா ஸ்ரீதர் அவர்களே. நீங்கள் வந்து ஆணையத்தில் வச்சுக்கிட்டு மிரட்டுறது மாதிரி உருட்டுறது மாதிரி, நாங்கள் வந்து காரியம் பெருசா வீரியம் பெருசானா எங்களுக்கு காரியம் தான் பெருசு, அதனால அமைதியாக வந்துடுவோம். பயந்த ஆள் கிடையாது, எந்த வழக்குக்கோ எந்த இதுக்கோ பயந்த ஆள் கிடையாது. என்னுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற ஸ்ரீதர் 100 பக்கத்துக்கு மேலே தகவல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சட்டத்திலே சமமான சட்டம் தானே உண்டு. மற்ற மாநில தகவல் ஆணையர்கள் எப்படி விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, நான் இப்படித்தான் விசாரிப்பேனா ஸ்ரீதருக்கு தனி சட்டம் உண்டா? என்னுடைய கேள்வி இதுதான். பல்வேறு சமூக ஆர்வலர்கள், இன்னும் 10 ரூபாய் இயக்கம், அறப்போர் இயக்கம், எல்லா நண்பர்கள்ட்டையும் நம்ம கேட்கும்போது முதல் மேல்முறையீட்டிற்கு பின்னர் போனால் அனைத்து தகவல்களையும் அது 1,00,000 பக்கமாக இருந்தாலும் இலவசமாக கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலைமையில இந்த ஸ்ரீதர் 100 பக்கம் தான் கொடுக்கணும்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு உங்களுக்கு? நாங்கள் பசு காசு செலவு பண்ணிட்டு இங்கேருந்து சென்னையில் வந்து ஒரு நாள் தங்கி எங்களுடைய சொந்த காசு கை காசுல நாங்கள் வர்றோம். ஊழல் முறைகேடுகளை செய்துவிட்டு கரம்பக்குடி யூனியன்லேருந்து ஊழல் முறைகேடு செஞ்சுக்கிட்ட ஊழல் பேர் வழியா யூனியன் பிடிஓ 5000 ரூபா அபராத தொகை, பல லட்சம் அதாவது 2-3 கோடி ரூபா ஊழல் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு 5000 ரூபா அபராத தொகையாம்.
ஆவுடையார் கோயில் பிடிஓ டைரி எழுதாமே இருக்கார். தான் என்னென்ன ஒரு நாளைக்கு என்னென்ன வேலை பார்த்தேங்கிற எழுதணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல ஒன்றியங்களில் பிடிஓ ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்க வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி மற்றும் வட்டார ஊராட்சி டைரி எழுதுறது கிடையாது. அந்த டைரி இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நான் ரெடி பண்ணி தரேன்னா எப்படி அப்போ போலியாக தானே ரெடி பண்ணி தரீங்க? அப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுக்கு துணை போகிற ஸ்ரீதர் இந்த மாநில தகவல் ஆணையரை இருக்கணுமா வேண்டாமா என்பதை தாண்டி என் சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடாது. இந்த ஸ்ரீதரை என் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் இப்படி வந்து ஓரவஞ்சனை தீர்ப்பு வழங்குகிறார் என்று ஆளுநருக்கு எல்லா சமூக ஆர்வலரும் கடிதம் எழுதுங்கள். முக்கியமாக அண்ணாமலை அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதாவது முக்கிய ஊழல் பட்டியல்களை எங்களுக்கு முக்கியமான தகவல் கிடைத்தால் நாங்கள் அதை வந்து ஒன்று சட்ட ரீதியாக முயற்சி பண்ணுவோம், இல்லைன்னா யார் மூலியமாவது அண்ணாமலைக்கிட்டையும் கொடுத்து விடுவோம். இப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு திருநின்ற ஊரில் இருக்கக்கூடிய நகரமைப்பு ஆய்வாளர் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். அது சம்பந்தப்பட்ட தகவலை நம்ம எடுத்தோம்னா அதை யாருக்கிட்ட கொடுப்போம்? நீதிமன்றத்துக்கு கொடுப்போம். நீதிமன்றம் சரியா இல்லையா? அண்ணாமலை பாஜக கிட்ட கொடுப்போம். தவறு இல்லையே. எங்கே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை பண்ணுறாங்களோ அங்கே கொடுப்போம். ஆக இப்படியெல்லாம் ஆதாரங்கள் எல்லாம் பாஜகவுக்கு போகிறதே என்ற ஐயப்பாட்டில் ஸ்ரீதர் போன்றவர்கள் பொது தகவல்கள்கிட்ட 100 பக்கம் மட்டும் கொடுங்க அப்படி என்று மனுதாரர்களை அசிங்கப்படுத்துகிற லெவலில், அவமானப்படுத்துகிற லெவலில் மாநில தகவல் அறியும் உரிமை ஆணையர் ஸ்ரீதர் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற தகவலை நான் ஆளுநருக்கு புகார் கடிதமாக அனுப்பியிருக்கேன். அவரோட டைரியும் கேட்டிருக்கேன். 22/1/2024 19 வழக்குகள், அது சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீங்கள் என்னென்ன நடவடிக்கை மேற்கொண்டீங்க, அதில் நீங்கள் என்ன டைரி குறிப்பிட்டிருக்கீங்க, அதுபோல் அன்னைக்கு வீடியோ ஆடியோ அந்த ரூமுக்குள்ளே வந்து வீடியோ எடுத்திருப்பாங்களா, காணொலி இருக்கும் இல்லையா, அதை எனக்கு சிடி மூலியமாக பென்ட்ரைவ் மூலியமாக கொடுங்கன்னு சொல்லி அதில் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் எனக்கு பென்ட்ரைவ் மூலியமாக சிடி மூலியமாக எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு போட்டிருக்கேன். இங்கே வந்து நீதிபதி டைரியையும் கேட்கலாம், தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தினுடைய மாநில தகவல் இதுவரையிலையும் மா செல்வராஜை பற்றி நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா மிக நேர்மையாக மாநில தகவல் ஆணையர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் போன்ற அதிகாரிகள்லாம் நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகள் இன்னும் தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதா சொல்கிறோம். அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லுகிறோம், தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பாதுகாக்கவும் அந்த கோப்புகளை வெளியில் போவிடாமல் பாதுகாக்கிறதுல சில மாநில தகவல் ஆணையர்கள் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் மோடி அவர்களிடத்திலேயே இன்னும் மத்திய அரசுகிட்டே சொல்லி மாநில தகவல் ஆணையம் உரிமை ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமியோட பினாமிகளும் சில பேர் இருக்காங்க, அவர்களெல்லாம் கலைந்து எடுத்து விட்டு நேர்மையான அதிகாரிகளை மாநில தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் அமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையினை நாம வந்து அண்ணாமலைக்கு தெரிவிக்கிறோம். அண்ணாமலை வந்து என்ன மக்கள் பிரதிநிதியா, அவர் என்ன கலெக்டரா, எதுலையுமே கிடையாது. அப்ப ஏன் அவருக்கு இந்த செய்தியை வைக்கிறீங்கன்னா, அவர் தான் டேட்டா வாரியாக தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆவணங்களை வச்செல்லாம் பேசுகிறார். அந்த ஆவணங்கள் வெளியில் போயிருமோங்கிற அச்சத்தில் தான் ஸ்ரீதர் வந்து பொது தகவல் அலுவலர்கிட்ட 100 பக்கம் கொடுங்க, அதுக்கு மேலே வந்து கொடுக்காதீங்க, 100 பக்கத்துக்குள்ள ஊழல் முறைகேடுகளை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கட்டும். சரி, 110வது பக்கத்தில் அந்த ஊழல் சம்பந்தப்பட்ட கோப்பு இருந்துச்சுன்னா ஸ்ரீதர் என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்கள் தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் உள்ள வச்சுக்கிட்டு உங்களை நான் புகார் மனு அனுப்பேன், உங்கள் மேலே நான் புகார் மனு அனுப்பியிருக்கிறேன். நாங்கள் 10 ரூபா ஸ்டாம்ப் ஓட்டி அது தமிழ்நாடு அரசுக்கு லாபம். 30 ரூபா, 29 ரூபா ரிஜிஸ்டர் தபால், அது மத்திய அரசுக்கு வருமானம். அப்போ மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை அவமதிக்கிற வகையில் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வந்து 100 பக்கம் மட்டும் தகவல் கொடுங்க, நீங்கள் அதிகமாக மனு போடாதீங்க, 1000 மனு கூட போடுவேன், 10 ரூபா ஸ்டாம்பு ஓட்டுறேங்க, சும்மா இல்லைங்க. என் சொந்த கைகாசில் 10 ரூபா ஒட்டி மாசம் நான் 10 ரூபா ஸ்டாம்பு எவ்வளோ மட்டும் வாங்குறேன். நான் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையத்துக்கு இரண்டாம் மேல்முறையீட்டு மனு 40,000 மனுக்கள் நிலுவையில் இருக்குதுங்கிறாங்க. 40,000 மனுக்கள் நிலுவையில் இருக்கிற நீங்கள் உடனுக்குடன் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும், ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இந்த அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் ஒருத்தர் உத்தரவு பிறப்பிச்சு முதல் மேல்முறையீட்டுக்கு மனுவுக்கு முன்பாகவே அனைத்து தகவலும் கொடுப்பதற்குண்டான வழிவகைகளை பாருங்க, நேர்மையாக இருங்கன்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்தா ஊழல் முறைகேடுகள் குறையும். ஆனால் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமையும் அந்த வேலைகளை செய்வதில்லை. இதில் தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் மா செல்வராஜ் என்ற மாநில தகவல் ஆணையர் மட்டும்தான் சிறப்பாக செயல்படுகிறார். தனசேகர் மேலேயும் அந்த அளவுக்கு பெரிய குற்றச்சாட்டுகளை முன்னாடி இருந்துச்சு. இப்போ அவர் ஓரளவு நேர்மையாக செயல்படுறாரு, நல்ல மனிதர் தான், மாற்றுக்கிறது. ஆனால் ஸ்ரீதர் வந்து கனிம வள சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் மற்ற ஊராட்சி ஒன்றிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் துணை போகிற வகையில் 100 பக்கம் தான் தகவலை கொடுப்பேன்னு சொல்லி பொது தகவல் அலுவலர்களுக்கு ஊக்கமிக்கிற வகையில் பண்றார். அதை அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர், இன்னும் சிலர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சம்பந்தப்பட்ட கோப்புகள் வெளியில போகாமல் பார்த்துக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்களோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. அதுபோல எடப்பாடி பழனிசாமியோட பினாமியே அங்கே ஒரு சில பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம சொல்றோம். மாநில பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதில் துரிதமான நடவடிக்கை எடுப்பதற்கு மத்திய அரசுக்கு ஆளுநருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்த மாநில தகவல் ஆணையர் ஸ்ரீதர் ஓரவஞ்சனை தீர்ப்பு தொடர்ந்து வழங்குகிறார். அதுபோல நாங்கள் வந்து இப்போ இந்த தேதியில் ஒரு மனு அனுப்புகிறோம், முதல் மேல்முறையீட்டு அனுப்புகிறோம், ரெண்டாவது மேல்முறையீட்டு அனுப்புகிறோம். இடையில அந்த பொது தகவலாளர் இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் கொடுத்து இந்த தகவல் வழங்குறேன், அந்த தகவல் திருப்தி இல்லைன்னு நம்ம அடுத்தடுத்து மேல்முறையீடு போட்ட மனுவெல்லாம் இணைச்சி வச்சு மறுபடியும் நாங்கள் மனு அனுப்புகிறோம். அவங்க தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்திலேருந்து இணையத்திலேருந்து இதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளவும்னு சொல்லி இன்னொரு கோப்புகளை நீங்கள் எடுத்து அதில் ஃபுல்லாக பண்ணி அனுப்புவோம்னு சொல்லி புதுசாக ஒரு கதை கட்டி விடுறாங்க. இதுக்கு முன்னாடி அது இல்லை, இப்போ கொண்டு வர்றாங்கன்னா இப்போ சமூக ஆர்வலர்களை அடக்குகிற ஒடுக்குகிற வேலைகளை தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் போன்றவர்கள் 100 பக்கம் தகவல் கொடுத்தா போதுங்கிறது, கேஸ் போடுங்கிறது, வழக்கு போடுங்கிறது, பொது தகவல்களுக்கு ஆதரவாக பேசுறது போன்ற வேலைகளை அவர்கள் கைவிட மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டால் மட்டுமே தான் இது சாத்தியப்படும். ஏனென்று சொன்னால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் ஏகப்பட்ட அளவுக்கு KKSSR Ramachandran துறையில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. நகர்ப்புற வளர்ச்சித்துறை கே நேரு இருக்கக்கூடிய துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு. திருநின்றவூர், திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூர் என்ற நகராட்சியில் பெரிய அளவுக்கு, ஆவடி நகராட்சியில், அதே போல பொன்னம்பட்டி பேரூராட்சியில், கள்ளக்குடி பேரூராட்சியில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சியில், திருச்சி மாநகராட்சியில், கோயம்புத்தூர் மாநகராட்சியில், கரூர் மாநகராட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு, புளியங்குடி நகராட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அந்த கோப்புகளை எல்லாம் மறைக்கிற நோக்கத்தில் 100 பக்கத்துக்குள்ள தகவல் கொடுங்க, 100 பக்கத்துக்குள்ள தகவல் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுக்காதீங்கன்னு ஸ்ரீதர் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்த நிலைமையிலிருந்து கொண்டு இந்த ஊழல்வாதிகளை தப்பிக்கிற வகையில் செய்து கொண்டிருக்கிறார். இதனை அண்ணாமலை ஜி அவர்கள் தான் தட்டி கேட்கணும். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் அண்ணாமலைக்கு தகவல் போகிற அளவுக்கு நம்ம அந்த செய்தியை போடுறோம்னா நம்ம பாஜகவுக்கு ஆதரவுன்னு இல்லைங்க, ஊழல் முறைகேடுகளை தடுக்கணும். முழுமையாக ஒழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் மிகப்பெரிய ஓட்டை இருக்கிறது. அந்த ஓட்டையிலே இருக்கக்கூடிய அந்த நிலைமையில தான் பொது தகவல் அலுவலர்களை தப்பிக்க வைக்கிற வகையிலே ஸ்ரீதர் போன்ற ஆணையர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை தடுப்பதற்கு அண்ணாமலை அவர்கள் முயற்சி செய்து அங்கே இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகளை அகற்ற வேண்டும் என்பதை தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளும். இதனை சமூக ஆர்வலர்களை இந்த செய்தியை தமிழ்நாடு முழுக்க பரப்ப வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் நேர்மையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்று நம்புகிற வேளையில் நேர்மையாக செயல்படுறாங்க. மா செல்வராஜ், தனசேகர், இன்னும் இருக்கக்கூடிய பலர் வந்து நேர்மையாக செயல்படுறாங்க. ஆனால் ஸ்ரீதர் வந்து 100 பக்கத்துக்கு மேலே தகவல் கொடுக்காதீங்க, அதில் ஊழலை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சொல்றாரு. ஆகையினால அந்த இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் சில பேர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அந்த சிலரால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல சமூக ஆர்வலர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஊழல் முறைகேடு தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. ஊழல் முறைகேடுகளை முழுமையாக ஒழிக்க முடியாது என்றாலும் கட்டுக்குள் கொண்டு வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற அக்கறையிலே தான் இந்த செய்தியை வெளியிடுகிறோம். NAMATHU ZHAGARAM என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.